காக்கும்படியான ஒரு பெரும் பொறுப்பினை கொடுத்தார்னு பார்க்கிறோம். அப்போ அங்கே கொடுக்கப்பட்ட அந்த பட்டா நடைபெறக்கூடிய பட்டாபிஷேகமும் அங்கே நடைபெறக்கூடிய அந்த இறைவன் அருள் புரிந்த அந்த சிறப்பும் அப்ப பார்க்கும்போது யாருக்குன்னா அதிகார நந்தி என்று சொல்லக்கூடிய நந்தியம்பெருமானுக்கு பார்க்கிறோம். அவர் அங்கே அணுக்கன் வாயிலை காக்கும்படியான ஒரு பெரும் பொறுப்பினை பெற்றவராக அந்த தலத்திலே பார்க்கின்றோம். இன்னும் நம்முடைய குறிப்பாக பார்க்கும்போது திருவாரூர் திருத்தலம் இல்லையா, சீரார் திருவாரூர் தென் நாகை நல்லாறு காரார் மறைக்காடு காராயில் என்று அந்த சப்த விடங்க தலங்களை எல்லாம் வரிசைப்படுத்தக்கூடிய காலத்திலே தலையாய தலமாக திகழக்கூடியது திருவாரூர். அங்கதான் யார் இருக்கான்னா தியாகராஜ சுவாமி இருக்கார். தியாகராஜ சுவாமி எப்படிப்பட்டவர் என்று சொன்னால் அவர் அவருடைய திருமுக தரிசனம் மாத்திரம்தான் நமக்கு அங்கே கிடைக்கும். அவர் பல்வேறு விதமான வாகனங்களை எல்லாம் ஏனைய தலங்களை போல ஏறுவது கிடையாது. மணித்தண்டிலும் ஆழித்தேர் என்று சொல்லக்கூடிய தேரிலும் மட்டும்தான் வரக்கூடிய. இப்பதான் பார்த்தோம், ஆழித்தேரிலே நம்முடைய தியாகேச பெருமான் மிக சிறப்பாக எழுந்தருளி ஆரூரா தியாகேசா ஆரூரா தியாகேசா என்று அடியார்களெல்லாம் அங்கே வடம் பிடித்து வந்த காட்சிகளை எல்லாம் சென்ற மாதத்தில் கண்டு தரிசித்தோம். அந்த தலத்தில் என்னன்னா, அப்ப ஏனைய வாகனங்களிலே எல்லாம் யார் எழுந்தருளி வலம் வருவார் என்று பார்த்தோம்னா அந்த தலத்திலே சந்திரசேகர பெருமான் தான் வருவார். அப்ப அங்க என்ன பண்ணுவாங்கன்னா சந்திரசேகரருக்கு பட்டம் கட்டுவார்கள். தியாகராஜ பெருமானுக்கு அடுத்த நிலையில அவருக்கு தான் என்ன உரிமைன்னா ஏனைய வாகனங்களாக திகழக்கூடிய சூரிய பிரபை, சந்திர பிரபை, இடப வாகனம் என்று சொல்லக்கூடிய ரிஷப வாகனம், இது போலக்கூடிய பல்வேறு வாகனங்களிலே அவர் வருவார்னு பார்க்கிறோம். ஆகினால்தான் பட்டம் கட்டிய சென்னி பரமரோ என்று நம்முடைய திருமுறைகளிலே கூட குறிப்பிடுவார்கள். ஆனால் இந்த தலங்களிலே எல்லாம் கூட பார்க்கும்போது அங்கே சந்திரசேகரருக்கு பட்டம் கட்டுகின்றார்கள். இங்கே திருவையாறிலே அதிகார நந்தியம் பெருமானுக்கு பட்டாபிஷேகம் செய்கின்றார்கள். ஆனால் சிவபெருமானுக்கு எங்கே பட்டாபிஷேகம் நடைபெறுகின்றது? எல்லாம் வல்ல உமாதேவி என்று சொல்லக்கூடிய அந்த பராசக்தி அன்னைக்கு எந்த தலத்திலே பட்டாபிஷேகம் நடைபெறுகின்றது என்று சொன்னால் உலகத்திலேயே, தமிழகத்திலேயே மட்டுமல்ல, உலகத்திலேயே நம்முடைய மதுரை மாநகரில் மட்டும்தான் பட்டாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய வைபவமானது கோலாகலமாக மிக பிரம்மாண்ட முறையிலே நடைபெறுகின்றதுன்னு பார்க்கிறோம். ஏன்னா இந்த தலத்தில் எப்படிப்பட்டவளாக அன்னை திகழ்கின்றார், எப்படிப்பட்டவராக நம்முடைய சொக்கநாத பெருமான் திகழ்கின்றார் என்று சொன்னால், பாண்டிய நாட்டை ஆளக்கூடியவராக, மதுரையை தலைமை இடமாக கொண்டு ஆளும் அரசனாக திகழ்கின்றார் நம்முடைய சொக்கநாத பெருமான். சொக்கநாத பெருமான் யாரு அப்படின்னா நம்முடைய முடியுடை வேந்தர்களிலே மூவேந்தர் என்று சொல்லக்கூடிய வேந்தர்களிலே பாண்டிய மன்னனாகவே திகழக்கூடியவர் யார் என்று சொன்னால் நம்முடைய சொக்கநாத பெருமான். அதனாலதான் அவருக்கு என்ன பேர் அப்படின்னா சோம சுந்தர பாண்டியன்.
ஏன்னா பாண்டியர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் அவர்கள் சந்திர வம்சம் என்று சொல்லக்கூடிய நிலவினுடைய வழியிலே தோன்றியவர்கள்னு பார்க்கிறோம். சிவபெருமான் எப்படிப்பட்டவர்? நிலவை சூடியவர்னு பார்க்கிறோம். அப்பேற்பட்ட அந்த பாண்டிய மரபிலே பாண்டிய மன்னனாகவே யார் திகழ்கின்றார்னா சோமசுந்தர பாண்டியராக நம்முடைய சொக்கநாத பெருமான் சுந்தரேச பெருமான் திகழ்கின்றார். அவருடைய மனையாள் இருக்கின்றாளே எல்லாம் வல்ல பிராட்டி, அவருக்கு வலப்பாகத்திலே இருந்து கல்யாண கோலத்திலே அருட்காட்சி நல்குகின்றாளே அந்த அங்கையர்கண்ணி அம்மை. அப்பேற்பட்ட நம்முடைய மீனாட்சி அம்மை எப்படி திகழ்கின்றாள்னா அவள்தான் மதுரையை ஆளும் பெண் அரசியாக, மாதர் குலத்தின் அரசியாக, மங்கையர்க்கு அரசியாக, பாண்டி நாட்டை ஆளும் பெரும் பிராட்டியாக அன்னையானவள் முடிசூடி அந்த தலத்திலே செங்கோலோச்சுகின்றாள் என்று பார்க்கின்றோம். பாண்டிமாதேவி மீனாட்சி அம்மைக்கு ஏன் பட்டாபிஷேகம் நடத்த நடத்தப்பெறுகின்றது நடைபெறுகின்றது என்று சொன்னால் ஒவ்வொரு ஆண்டும் மீனாட்சி அம்மை யார்? மீனாட்சி அம்மை தான் பாண்டிமாதேவி. சொக்கநாத பெருமான் தான் பாண்டிய மாமன்னர். ஆகையினாலதான் என்னன்னா ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டை சரியாக இரண்டாக பிரிக்கின்ற காலத்திலே ஆறு ஆறு மாதம் ஆறு ஆறு மாதம் அல்ல சித்திரை மாதம் முதல் ஆவணி மாதத்தினுடைய துவக்கம் வரை யார் அப்படின்னா நம்முடைய மீனாட்சி அம்மையே நம்முடைய பாண்டிய நாட்டை ஆள்கின்றாள்னு பார்க்கிறோம். ஆவணி மாசத்திலிருந்து நம்முடைய சித்திரையினுடைய துவக்கம் வரை யார் அப்படின்னா சொக்கநாத பெருமான் தான் நம்முடைய பாண்டிய நாட்டையும் மதுரை தலத்திலே வீற்றிருந்து அரசாட்சி புரிகின்றார் என்று பார்க்கின்றோம். ஆகையினால தான் இரண்டு விதமான இரண்டு முறை பட்டாபிஷேகம் நம்முடைய மதுரை மாநகரில் நடைபெறுகின்றது. அப்போ இந்த தலத்திலே பார்க்கும்போது மீனாட்சி அம்மை உலக பிரசித்தி பெற்ற அன்னையாக இருக்கின்றாள். நம்முடைய அன்னையினுடைய சிறப்பை சொல்லுகின்ற காலத்திலே காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, நாகை நீலாயதாட்சி என்று அன்னையுடைய அந்த திருச்சிறப்பினை அழகாக வரிசைப்படுத்துவார்கள். அப்படி வரிசைப்படுத்தக்கூடிய காலத்துல என்னன்னா இந்த பெயர்கள்லாம் பாருங்க, ஒரு தொடர்பு, ஒரு அழகாக பார்க்கின்ற பொழுது ஒன்று போல் பார்க்கும்பொழுது மீனாட்சி, காமாட்சி, விசாலாட்சி, நீலாயதாட்சி என்று அழகாக வருகின்றது. அதில் அட்சி என்று சொல்லக்கூடிய அந்த சொல்லிற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா கண்கள்னு அர்த்தம். இந்த கண்ணினுடைய சிறப்பு இருக்கு இல்லையா, எல்லாம் வல்ல பிராட்டியாகிய அந்த மலைமகளாகிய அன்னையினுடைய கண்களினுடைய சிறப்பை கொண்டு அந்த அன்னைக்கு பெயர் சூட்டுகின்றார்கள் நம்முடைய பெரியவர்கள். காஞ்சி மாநகரம் என்று பார்க்கின்றோமே, கல்வியில் கரையில்லாத காஞ்சி மாநகரம். அந்த காஞ்சி என்று சொன்னாலே யார் ஞாபகத்துக்கு வருவா? காமாட்சி அம்மை தானே ஞாபகத்துக்கு வருவா. அந்த தலத்திலே எப்படி இருக்கின்றாளாம் காமாட்சி அம்மை?
காய் என்று சொன்னால் கலைமகள், மா என்று சொன்னால் அலைமகள் என்று பார்க்கின்றோம். அப்ப பார்க்கும்பொழுது கலைமகளையும் அலைமகளையும் இரண்டு கண்களாக கொண்டவள் யார் என்று சொன்னால் காமாட்சி என்று பார்க்கின்றோம். அழகு தமிழ்ல இன்னும் நம்முடைய திருமுறைகளை சொல்லுகின்ற காலத்திலே காமாட்சி அம்மையை காமக்கன்னி என்று அழகு தமிழிலே அழைப்பார்கள். இன்னும் சங்க காலத்துல கூட பார்க்கும்பொழுது காமக்கன்னியார் என்று நம்முடைய ஒரு புலவர்களுக்கு இருந்தார்கள்னு கூட பார்க்கிறோம். அப்ப என்னன்னா அந்த கண்ணினுடைய சிறப்பு அழகு. அப்ப பார்க்கும்போது அதற்கு அடுத்தபடியாக பார்க்கிறோம். யாரை பார்க்கிறோம்? மதுரை மாநகரத்திலே தான் மீனாட்சி என்று சொல்லக்கூடிய திருப்பெயரோடு அன்னையை பார்க்கின்றோம். மீனாட்சி அழகான இந்த தமிழிலே இந்த அன்னைக்கு என்ன பெயர் என்று சொன்னால் அங்கையர்கண்ணி என்று பெயர். ரொம்ப அழகாக நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் தான் மதுரையிலே திகழக்கூடிய அன்னையை முதல் முதலிலே யார் இந்த அன்னையை மீனாட்சி என்று சொல்லக்கூடிய பெயர் வருவதற்கு காரணமாக அமைந்தவர் யார்? யார் முதல் முதல் இந்த அன்னையை அப்படி குறிப்பிட்டான்னா நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் தான் குறிப்பிடுகின்றார். கிட்டத்தட்ட நம்முடைய ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக கிபி ஆறாம் நூற்றாண்டுடைய இறுதி ஏழாம் நூற்றாண்டுடைய துவக்கத்துல மதுரைக்கு எழுந்தொழுகின்றார் நம்முடைய ஞானசம்பந்த பெருமான். அப்பதான் பதிகம் பாடுகின்றார். மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை வரிவளைகை மட மானி, மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை வரிவளைகை மட மானி, பங்கையர் செல்வி பாண்டி மாதேவி, பங்கையர் செல்வி பாண்டி மாதேவி, பணி செய்து நாள்தோறும் பரவ பொங்கழல் உருவன் பூதநாயகனால் வேதமும் பொருள்களும் அருளி, அங்கையர்கண்ணி தன்னோடும் அமர்ந்த அங்கையர்கண்ணி தன்னோடும் அமர்ந்த அங்கையர்கண்ணி தன்னோடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே. அங்கையர்கண்ணி தன்னோடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே. ஏ.
ரொம்ப அழகாக நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் மதுரையை குறிப்பிடுகின்ற காலத்திலே கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக இந்த திருத்தலத்தை சொல்லுகின்ற காலத்திலே திரு ஆலவாய் என்றும், அந்த அன்னையை குறிப்பிடுகின்ற காலத்திலே அங்கையர்கண்ணி என்று அழகாக சிறப்பிக்கின்ற. அப்போ இந்த அங்கையர்கண்ணி என்கின்ற திருப்பெயர் இருக்கின்றதல்லவா, அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏன்னா பாண்டி நாடு என்று சொன்னாலே தமிழ் அல்லவா? ஏன்னா எல்லாம் வல்ல சொக்கநாத பெருமானும் முத்தமிழ் குமரனாகிய முருகப்பெருமானும் அங்கே அமர்ந்து சங்க பலகையில் அமர்ந்து சங்க தமிழ் வளர்த்த இடம் அல்லவா? ஆகையினாலே சங்கம் வைத்து அந்த தமிழ் வளர்த்த நம்முடைய மதுரையில அழகான தமிழ் பெயர் மீனாட்சி என்று சொல்லக்கூடிய அந்த பெயருக்கு அழகான பெயர் என்னன்னா தமிழிலே அங்கையர்கண்ணி. அம் என்று சொன்னால் அழகு என்று அர்த்தம், கயல் என்று சொன்னால் மீன் என்று அர்த்தம், கண்ணி என்றால் கண்களை உடையவள், அழகிய மீன் போன்ற கண்களை உடையவள். எப்படி பாருங்க, என்ன ஒரு சிறப்பு பாருங்களேன். இந்த மீனாட்சி அம்மையுடைய கண்கள் எப்படி இருக்கான், அந்த இரண்டு கண்களும் கயல் என்னும் மீனை போன்று அழகாக அந்த அன்னையுடைய கண்கள் திகழ்கின்றதா. ஆகையினாலே அங்கையர்கண்ணி என்று அழகாக நம்முடைய தமிழிலே ஞானசம்பந்த பெருமான் குறிப்பிட்ட அந்த திருப்பெயர் தான் கிட்டத்தட்ட நமக்கு சற்று முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னாகத்தான் மீனாட்சி என்று சொல்லக்கூடிய பெயர். வடமொழியிலே என்ன தமிழில் வந்து அங்கையர்கண்ணி, வடமொழியிலே மீனாட்சி என்று பெயர். நம்முடைய நாயக்கருடைய காலத்திலே தான் மீனாட்சி என்கின்ற திருப்பெயரே வழக்கிலே இடம்பெறுகின்றது. அதற்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கையர்கண்ணி தான் நம்முடைய மதுரை மாநகரத்திலே திகழக்கூடிய அன்னைக்கு. அப்போ பார்க்கும்பொழுது வடமொழியிலே இன்னொரு பெயரை சொல்லுகின்ற காலத்திலே, அன்னையை சொல்லுகின்ற காலத்திலே மீன லோச்சனி என்றும் அழகாக குறிப்பிடுவார்கள். மீன லோச்சனம் என்று சொன்னால் கண்கள், மீன லோச்சனி என்று சொன்னாலும் மீன் போன்ற கண்களை உடையவள் என்று மீனாட்சி அம்மையை அங்கே மீனலோச்சனி என்றும் மீனாட்சி என்றும் அழகாக குறிப்பிடுவார். இன்னும் அம்மாவுக்கு என்ன பேர் பாருங்க, அங்கே கடம்பவன நாயகின்னு பேர். ஏன்னா ஆதியிலே நம்முடைய மதுரை மாநகரம் எப்படி திகழ்ந்தது என்று சொன்னால் கடம்ப மரங்கள் நிறைந்த அந்த வனமாக திகழ்ந்தது. அங்கேதான் நம்முடைய பெருமானார் மூல லிங்கமாய் முளைத்த லிங்கமாய் சொக்கநாத பெருமான் அங்கே தோன்றினார்னு பார்க்கிறோம். ஆகினால் அந்த அன்னை எங்கே இருக்கா? கடம்ப வனத்தில் திகழ்கின்றாள் அல்லவா? ஆகினாலே அவளுக்கு கடம்பவன நாயகி என்றும் பெயர். அப்போ பார்க்கும்போது அற்புதமான நம்முடைய அங்கையர்கண்ணி என்னும் மீனாட்சி அம்மைக்கு இப்பொழுது பட்டாபிஷேகம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த பட்டாபிஷேக வைபவத்திலே அதற்கு மகுடம் என்று சொல்லக்கூடிய அந்த நவரத்தினங்களால் இழைக்கப்பெற்ற அந்த பொன்னாலான அந்த மகுடத்தை சூட்டி கையில் என்ன பண்ண போறாங்க, இன்னும் சிறிது நேரத்திலே அன்னையுடைய கரத்திலே செங்கோல் அளித்து, அந்த செங்கோல் மாத்திரம் கிடையாது, அன்னைக்கு சிறப்பு பொருந்திய மாலை. எல்லா காலங்களிலே காட்டிலும் இன்றைக்கு ஒரு தனித்துவமான ஒரு மாலையை, மலர் மாலையை நம்முடைய மீனாட்சி அம்மைக்கு சூட்டுவார்கள். என்ன மாலை அப்படின்னா வேம்பு என்று சொல்லக்கூடிய வேப்பம்பூ மாலை. ரொம்ப அழகாக இன்னைக்கு தான் பார்க்கும்போது கண்கொள்ளா காட்சி. அந்த நவரத்னங்களால் ஆன அந்த மகுடம் எல்லாம் வல்ல நம்முடைய பிராட்டிக்கு அந்த கிரீடத்துக்கு ராயர் கிரீடம் என்று பெயர். ராயர் கிரீடம். ஏன்னா பார்க்கும்போது இந்த வைபவங்கள்லாம் எந்த காலத்திலே நம்முடைய மதுரை மாநகரத்திலே துவங்க பெற்றது அப்படின்னா நம்முடைய விஜயநகர பேரரசு பாண்டியர்களுடைய அற்புதமான அந்த ஆட்சியும் அவர்களுடைய சிவபக்தியோடு நம்முடைய திருக்கோயில்களை பேணி வளர்த்து உற்சவங்களை எல்லாம் நிகழ்த்திய அந்த காலம் மாறி படையெடுப்புகளுக்கு பின்னதாக விஜயநகர பேரரசர்கள் என்று சொல்லக்கூடிய நம்முடைய அவர்கள் உள்ளே வருகின்றார்கள். வருகின்ற காலத்தில் தான் நாயக்கமன்களுடைய காலத்திலே தான் நம்முடைய மதுரை மீனாட்சியம்முடைய திருக்கோயில் எல்லாம் பழுது பார்க்கப்பட்டும் அந்த திருக்கோயில் விரிவடைய செய்யப்பெற்றும் அங்கே நிறைய அந்த உலா திருமேனிகள் கொடிமரம் உள்ளிட்டவை எல்லாம் அங்கே நிறுவப்பெற்று அழகாக இந்த உற்சவங்களை எல்லாம் விரிவாக நடத்துகின்றார்கள். குறிப்பாக யார் இந்த விழாவை எல்லாம் குறிப்பாக இப்படித்தான் செய்யப்பெற வேண்டும் என்று யாருடைய காலத்திலே வகுக்கப்பெற்றது என்று சொன்னால் திருமலை நாயக்கர் என்று சொல்லக்கூடிய திருமலை நாயக்கருடைய காலத்துல தான் இந்த விழாக்கள் எல்லாமே விரிவாக செம்மையாக ஏற்படுத்தப்பட்டதுன்னு பார்க்கிறோம். அப்ப பார்க்கும்போது என்னன்னா அந்த மகுடம், இந்த பார்க்கக்கூடிய நவரத்னம் என்று சொல்லக்கூடிய அந்த நவரத்தின கற்கள் இழைத்த ரத்ன கிரீடம், அந்த கிரீடம் யாருடைய காலம், அதுக்கு பேரே பார்த்தீங்கன்னா ராயர் கிரீடம். ஏன்னா நம்முடைய விஜயநகர பேரரசுல தான் அவர்களுக்கு தான் ராயர் என்று சொல்லக்கூடிய அந்த அடைமொழி உண்டு. அதில் பார்க்கும்போது நம்முடைய தமிழிலேயும் பார்க்கின்ற போது மன்னர்களிலேயே மாவலி வானாதிராயர் என்று சொல்லக்கூடிய ஒருவரும் உண்டு. ஆனால் நம்முடைய மதுரை மீனாட்சி ஆலயம் என்றது குறிப்பாக விஜயநகர பேரரசர்களுடைய காலத்திலே விரிவான திருப்பணியும் சிறப்பான அந்த விழா கொண்டாட்டங்கள். ஏன்னா இன்னும் அடுத்து இரண்டு தினங்களுக்கு பிறகு மதுரையிலே கள்ளழகர் வைகையிலே இறங்க இருக்கிறார். அந்த விழாவையும் நம்முடைய மதுரை மீனாட்சியம்மனுடைய சித்திரை திருவிழாவையும் யார் இணைச்சானா கூட திருமலை நாயக்கர் தான். ஆகையினால தான் என்னன்னா இந்த பட்டாபிஷேக காலத்திலே எல்லாம் வல்ல நம்முடைய மீனாட்சி அம்மைக்கு அந்த ராயர் கிரீடம் என்று சொல்லக்கூடிய ரத்ன கிரீடமும் கையிலே நவரத்னங்கள் இழைக்கப்பெற்ற அற்புதமான அந்த செங்கோல் இல்லையா, அன்னர் என்று சொன்னாலே மன்னர்க்கே உரிய அந்த கையிலே கோல் கொண்டு அவர்கள் ஆட்சி புரிவது அறம்புரி செங்கோல் என்று நம்முடைய சங்க இலக்கியங்கள் குறிப்பிடும். அப்படிப்பட்ட அந்த கையிலே செங்கோலினை அளித்து குறிப்பான அந்த மலர் மாலை, என்ன மாலை பார்த்தீங்கன்னா வேப்பம்பூ மாலை. வேம்பு என்று சொல்லக்கூடிய அந்த மலர் யாருக்குரியது என்று சொன்னால் நம்முடைய முடியுடை மன்னர்களிலே மூவேந்தர்களிலே பாண்டிய மன்னர்களுக்கே உரிய மலர் எது அப்படின்னா வேப்பம்பூன்னு பார்க்குறோம். ஆகையினால தான் என்னன்னா அந்த வேப்பம்பூ மாலையை நம்முடைய மீனாட்சி அம்மைக்கு மலர் மாலையாக அங்கே அணிவிக்கக்கூடிய ஒரு காட்சியும் காண இருக்கின்றோம். இன்னும் சரியாக ஏழு முப்பத்தைந்து மணிக்கு மேல் ஏழு ஐம்பத்தொன்பது மணிக்குள்ளாக விருச்சிக லக்னம் என்று சொல்லக்கூடிய லக்னத்தில் நம்முடைய எல்லாம் வல்ல தடாதகை பிராட்டி என்னும் நம்முடைய மீனாட்சி அம்மைக்கு பட்டாபிஷேகமானது நடைபெற இருக்கின்றது. அற்புதமான அந்த மகுடத்தை அன்னையினுடைய திருமுடியிலே சூட்டி, அம்மா மங்கையர்கண்ணியே, மங்கையர்க்கு அரசியே, அங்கையர்க்கு அன்னியே, அம்மா எங்களை எல்லாம் ஆள வேண்டும், நீயே எங்களை எல்லாம் ஆட்சி புரிய வேண்டும், காக்க வேண்டும், உன் கரத்திலே ஏந்தக்கூடிய அந்த செங்கோல் எப்பொழுதும் நிலை பெற்று நின்று எங்களையெல்லாம் ரட்சிக்க வேண்டும் என்று அந்த பக்தகோடி பெருமக்கள் எல்லாம் உள்ளார அங்கே வேண்டி தொழக்கூடிய காட்சிகளை காண்கின்றோம். நம்முடைய சிவாச்சாரிய பெருமக்கள் எல்லாம் அங்கே மகுடங்களை அணிய எல்லாம் வல்ல அன்னைக்கு அந்த வைர கிரீடத்தை அணிவிப்பதற்கு முன்னதாக நடைபெறக்கூடிய அந்த சடங்குகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ரொம்ப அற்புதமா என்னன்னா இந்த தலத்திலே நம்முடைய அன்னைக்குரிய அந்த செங்கோல் அளித்தல் அப்படின்னு பார்க்கிறோம். கையில அந்த அற்புதமான அரசர்க்குரிய கோல் அளித்தல். அப்ப பார்க்கும்போது என்னன்னா இந்த தலத்திலே நம்முடைய மீனாட்சி அம்மனுடைய கரத்திலே அந்த செங்கோல் அளிக்க பெற்று அதற்கு பின்னதாக யார்கிட்ட கொடுப்பாங்க அப்படின்னா நம்முடைய மதுரை மீனாட்சி அம்மனுடைய திருக்கோயிலின் அறங்காவலர் குழு தலைவர், அறங்காவலர் குழு தலைவராக திகழக்கூடிய அம்மையார் அவர்களிடத்தை அளிக்க பெற்றிட அவர்கள் அந்த செங்கோலை கையில் ஏந்தியவாறு நம்முடைய சொக்கநாத பெருமானுடைய அந்த திருச்சுற்றினை வலம் வந்து மீண்டும் அம்மையுடைய கரத்திலே சேர்ப்பிப்பார்கள் என்று பார்க்கின்றோம்.
தென்னகத்து திருவிழா, தெருவெல்லாம் திருவிழா, மாமதுரை திருவிழா, சித்திரையே திருவிழா.
Nine point two six percent.
ஸோ இதுவரைக்கும் பார்த்த ஃபிகர் நம்ம பார்க்கும்போது seventy two point zero nine நல்லா தான் இது வந்திருக்கு.
Sir repeat பண்ணுங்க.
Okay, seventy two point zero nine எழுபத்தி ரெண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது இது ஓவரால் சதவீதம். Kallakurichi highest seventy five point six seven percent. அடுத்த Dharmapuri seventy five point four four percent. அதுக்கு அடுத்த Chidambaram seventy four point eight seven percent. Chennai Central minimum sixty seven point three five percent. அடுத்த Chennai South sixty seven point eight two percent. Madurai sixty eight point nine eight percent. Chennai North sixty nine point two six percent. So இது டீட்டெயில்ஸும் நாங்கள் கொடுத்துருக்குறோம், இப்போ ஷேர் பண்ண போகிறோம். வில்லிவான்கோடு ஒரு இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ல நமக்கு ரிப்போர்ட் கிடைக்கும். ஸோ இதில் நான் போஸ்டல் பேலட்டெல்லாம் நம்ம இதில் இன்க்ளூட் இல்லை. இது ஒன்லி நம்ம வாக்குச்சாவடியில் எவ்வளோ ஓட்டு வந்திருக்கு அந்த ஃபிகர்ஸ் தான் நான் வாசிக்கிறேன்.
லாஸ்ட் டைம் கம்பேர் பண்ணும்போது அதே சேம் இது வந்திருக்கு.
அதுக்கு மேலே இருக்குது.
Yes sir, seventy two point.
Last time two thousand நைன்டீனில் இந்த டைமுக்கு நம்ம இருக்கிற ஃபிகர் பார்க்கும்போது கிட்டத்தட்ட சிக்ஸ்டி நைன் பர்சன்ட் இருந்தது. ஸோ நல்ல
இப்போ சென்னையில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் சார்.
சென்னை, ஏன்னா நிறைய இடத்துல வெயில் கொஞ்சம் அதிகம் கடுமையாக இருக்கிறனால கடைசி ஆஃப்டர் த்ரீ பிஎம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. த்ரீ டு சிக்ஸ் பிஎம்ல நிறைய பேர் வந்திருந்தாங்க. நிறைய வாக்குச்சாவடியில் நாங்கள் என்ன பார்த்துருக்கோம்னாக்கா ஆறு மணிக்கு மேலேயும் நிறைய பேர் இன்னும் இருந்துட்டு அவங்க சீட்டெல்லாம் அவங்க வாங்கிட்டு ஓட் போட்டு போகிறதுக்கு அவங்க ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கிறாங்க. ஸோ
இறுதி ஃபைனல் ஃபிகர் எப்போ சார் நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆகும்?
இறுதி ஃபிகர் என்ன, இப்போது இவன் எட்டு மணி ஒன்பது மணி வரைக்கும் நடத்தினா கூட அது.